Operation Sindoor நடவடிக்கையின் கீழ் இந்திய பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானில் அமைந்துள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல்களை நடத்திய நிலையில் தற்போது ஜம்முவை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. ஜம்மு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இதனை அடுத்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் முழுவதிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு நடவடிக்கையாக பஞ்சாப் மாநிலம் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்முவிலும் மின்சாரம் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலை இந்திய ராணுவம் முறியடித்திருக்கிறது. பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு தகர்த்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சியை பாதுகாப்பு நடவடிக்கையாக ஜம்முவில் தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பு கருதி மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் முழுவதும் மின்சாரம் தற்போது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்முவை தாக்க பாகிஸ்தான் தற்போது முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராமகிருஷ்ணன், தற்போதைய நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது கடந்த மாதம் 22ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தானிலிருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக நடத்திய அந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூடும் சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தணிக்கும் விதத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவை எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. நேற்றைய தினம் நடத்திய தாக்குதலில் சுமார் 16 இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எல்லையை தாண்டி ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் ஆகிய இடங்களில் நடத்திய அந்த தாக்குதல் என்பது 16 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது பாகிஸ்தான் செய்த மிகப்பெரிய துரோகம் என்று இந்தியா தெரிவித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் இரவு பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவுக்கு எதிராக தனது தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஜம்முவை குறிவைத்து இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பத்தான்கோட் விமான தளத்தில் தாக்குதல் நடத்துவதுதான் அவர்களது எண்ணமாக இருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதல் என்பது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து வந்த ஏவுகணைகளை இந்திய வான்வழி தளத்தில் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டதன் காரணமாக பெரிய அளவிலான அந்த தாக்குதல் என்பது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கட்ரா, அதன் அருகில் உள்ள மாதா வைஷ்ணவி தேவி கோவில், தெற்கு காந்தி நகர் உள்ளிட்ட இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நடத்தியதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த அனைத்து தாக்குதல்களும் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜம்மு மற்றும் பஞ்சாப் மாநிலத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்திய அரசு இன்றைக்கு இது போன்ற நடவடிக்கைகளை பாகிஸ்தான் செய்திருப்பது பெரும் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த தாக்குதல்களை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மின்சாரம் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு முழுமையாக சைரன்கள் ஒலிக்க செய்யப்பட்டு எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் யாரும் மின்சாரத்தையோ அல்லது விளக்குகளையோ வீடுகளில் எரியவிட வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த மின்சார வெளிச்சத்தையோ அல்லது விளக்கினுடைய வெளிச்சத்தையோ பார்த்து தாக்குதல் நடத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்ற காரணத்தால் தான் இது போன்ற நடவடிக்கைகளை அரசு எடுத்திருக்கிறது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அச்சத்துடனேயே காணப்படுகிறார்கள். தொடர்ந்து பாகிஸ்தான் ஜம்முவை குறிவைத்து பல்வேறு இடங்களில் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை இந்தியாவினுடைய இந்திய ராணுவம் தொடர்ந்து அதை தடுத்து அந்த தாக்குதலை முறியடித்துக் கொண்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்றைய தினம் காலையில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர், பாகிஸ்தான் எந்த மாதிரியான ஒரு ராணுவ நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு நாங்கள் கண்டிப்பாக இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்த இந்த சூழ்நிலைதான் இன்றைய தினம் சற்று முன்பு பாகிஸ்தான் இது போன்ற ஒரு தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. பெரிய அளவிலான போர் வருமா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அச்சத்துடனேயே மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பஞ்சாப் மட்டுமல்ல, ஜம்மு காஷ்மீர் அந்த எல்லை பகுதியில் இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மக்களுமே ஒரு அச்சத்துடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் பாகிஸ்தான் இது போன்று பல விதமான அந்த தாக்குதல்களை தற்போது நடத்தி அந்த அச்சத்தை மேலும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இன்றைய தினம் செய்தியாளர்களிடம் டெல்லியில் பேசிய மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்திரி, பாகிஸ்தான் தொடர்ந்து சீஸ்ஃபயர் வயலேஷன் என்று கூறப்படுகின்ற அந்த போர் இதை வந்து மீறி இருக்கிறது, போர் ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் அந்த போர் ஒப்பந்தத்தை நாம் மீறவில்லை. குறிப்பாக பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் தீவிரவாதிகளை குறிவைத்துதான் நாம் தாக்கியிருக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் நாம் பாகிஸ்தான் இருக்கின்ற பள்ளிவாசல் போன்றவற்றை நாம் தாக்கியிருப்பதாக அவர்கள் பொய் வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். பொதுமக்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்கள் நேற்றைய தினம் இந்தியா மீது கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் இந்தியா மீது, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதில் 16 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது கண்டனத்திற்குரியது. இது ஒரு போர் ஒப்பந்தத்திற்கு எதிரான ஒரு செயலாக இருக்கிறது என்று கண்டனம் தெரிவித்தார். இது மட்டுமல்லாமல் தொடர்ந்து முப்படை தளபதிகளும் இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து அந்த எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருக்கின்ற நிலவரம் குறித்து தொடர்ந்து அவர்கள் பிரதமரிடம் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமரை பொறுத்தவரையில் 3 முப்படை தளபதிகளுக்கும் பாகிஸ்தானிலிருந்து வரும் தாக்குதல்களை எவ்வாறு எப்படியாவது முறியடிக்க வேண்டும், இந்தியாவில் பொதுமக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது, எல்லை பகுதி முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இன்றைய தினம் ஆணை பிறப்பித்திருக்கிறார். இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர் மட்டுமல்லாமல் ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லை பகுதிகளில் வந்து ராணுவம் இன்றைய தினம் இந்திய ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரம் வேண்டுமானாலும் பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் ஜம்முவை குறிவைத்து பாகிஸ்தான் இது போன்ற ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தொடர்ந்து பல நிமிடங்கள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த பெரிய அளவிலான தாக்குதல்கள் அனைத்தையுமே இந்திய ராணுவம் முறியடித்திருக்கிறது என்று அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த தாக்குதல்கள் காரணமாக அந்த பகுதி என்பது மிகவும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு மட்டுமல்லாமல் பஞ்சாபில் இருக்கின்ற பல்வேறு பகுதிகளிலும் தற்போது இருளில் மூழ்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மக்கள் அங்கிருந்து அச்சத்துடனேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வெளியே வர வேண்டாம் என்று அரசு அவர்களை பாதுகாப்புடன் வீட்டிற்குள்ளேயே இருக்க வேண்டும், விளக்குகளை எரியவிடக் கூடாது என்று எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் தொடர்ந்து இதுபோன்று நடவடிக்கைகளை இந்தியா மீது எடுக்குமானால் தொடர்ந்து இதுபோன்று அச்சத்துடனேயே மக்களை வாழ பாகிஸ்தான் இதுபோன்று வெடிகுண்டுகளை வீசி அல்லது தாக்குதலை நடத்தினால் கண்டிப்பாக இந்தியா ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றேதான் நாம் பார்க்க வேண்டும். என்றால் கடந்த மாதம் 22ஆம் தேதி நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு 15 நாட்களுக்கு கழித்துதான் இந்தியா பல்வேறு விதமான அம்சங்களையும் கருத்தில் கொண்டுதான் நேற்றைய தினம் அதிகாலை 1:05 மணிக்கு அந்த தாக்குதலை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது நடத்தியது. அதை தொடர்ந்துதான் பாகிஸ்தான் தற்போது இந்தியா மீது கடுமையான இந்த தாக்குதலை நடத்தி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் இந்தியா மீது தொடுக்கும் எந்த மாதிரியான ஒரு தாக்குதலையும் நாங்கள் தடுத்து நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். எல்லை கட்டுப்பாட்டிற்குள் ராணுவமும் BSF தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் எந்த விதத்திலும் பாதிக்க விட மாட்டோம் என்ற ஒரு முனைப்பில்தான் இன்றைய தினம் இந்திய ராணுவம் இருக்கிறது என்று வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்தார். வேறு விஷயமாக நாம் பார்க்க போனால் இது போன்று பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியா மீது தாக்குதலை நடத்தினால் சர்வதேச அளவில் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை பாகிஸ்தானுடைய இந்த
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.